வெத்தலை வச்சிருக்கேன் மாப்பிள்ள.
ஆ இருக்கு.
சாமி சாமி ஏதாவது சில்லறை இருந்தா வைங்க சாமி, காணிக்க ஏதாவது சில்லறை இருக்க சில்லறை ஏதாவது.
சின்னதாக இருக்கானே. சில்லற
சாமி உங்க குலசாமி நினைச்சு சாமியை கும்பிட்டுக்கோங்க ஐயப்பா.
ஓம் சாமியே சரணமையப்பா, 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 சரணமையப்பா,
நோயற்ற வாழ்வும்
சரணமையப்பா,
குறைவற்ற செல்வமும்
சரணமையப்பா, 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 சாமியே சரணமையப்பா.
புத்தாண்டு புகழும் தூற்றாத மனமும் நேயர்கள் பெற்றுய தாயே எங்கள் கரு.
கன்னி சாமியே, கண்கண்ட தெய்வமே, நீதிமலை ஏற்றமே, நீதிமலை இறக்கமே, மணிகண்ட பெருமாளே, மஞ்ச மத திருவருளே, மாளிகைப்புறத்தம்மனே, வீரமணி கண்டனே, பொன்னம்பல வாசனே, மங்களமூர்த்தியே, மாளிகைப்புறத்தம்மனே, மண்புலி வாகனனே, ஏழை பங்காளனே, ஐந்து மலைக்கு அதிபதியே, எங்கள் தெய்வமே, ஹோமகுண்ட வாசனே, அன்னதான பிரபுவே, ஆரியங்கா ஐயாவே, ஆபத்தில் காப்பவனே, ஆதிசக்தி மகனே, குருவாயூரப்பனே, குறைகளை தீர்ப்பவனே, ஏழை பங்காளனே, தாய்நோர் தீர்த்தவரே, திருபொம்பை புண்ணியமே, மங்களமூர்த்தியே, மணிகண்ட பெருமாளே, விநாயகன் தம்பியே, முருகன் தம்பியே, உன் சுவாமியே, உன் சுவாமியே, ஐயப்ப சுவாமியே, கன்னி சாமியே, உன் சாமியே, ஓம் ஆஞ்சநேயப்ப சுவாமியே சரணமையப்பா, உன் சாமியே சரணமையப்பா. அல்ல மாதாவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வஞ்சிப்பதே, தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளல் வழியாம், மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லாம், இனம் தரும் நல்லெண்ணெய் எல்லாம் தரும் எங்கள் என்பவர்க்கே, கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே, ஆத்தாளே எங்கள் அபிராம வள்ளி அண்டமெல்லாம் பூத்தாளே மாதல் பூநிறத்தாளே பூமி அடங்க காத்தாளே அங்குச பாச அங்குசமும் கரும்பு மங்கை சேத்தாளே முக்கணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கு இங்கில்லையே. சேத்தாளே முக்கணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கு இங்கில்லையே. சேத்தாளே முக்கணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கு இங்கில்லையே. சாமியே உன் சாமியே ஐயப்ப சுவாமியே எங்குல தெய்வமே குருவின் குருவே விநாயகன் தம்பியே நெய்யபிஷேக பகவானே கற்பூர ஜோதியே காந்தமலை ஜோதியே நீதிமலை ஏற்றமே ஓம் சாமியே ஓம் ஹரிசானந்த நிலையப்ப சுவாமியே சரணமையப்பா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாஸ்தா பரபிரம்மம் தஸ்மஸ்ரீ குருவே நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகா ஏலையப்பா நீ காக்கணும் அப்பா ஐயன் குருநாதா சுவாமியே ஐயப்போ ஏ சாமி பாதம் ஐயப்ப பாதம் உன் தேவன் பாதம் உன் கள்ளும் முள்ளும் ஏ குண்டும் குலையும் யாரை காண சாமியை கண்டா சாமியே ஐயப்போ சாமி மாறே ஐயப்ப மாறே ஏ தேவன் மாறே ஏ கள்ளும் முள்ளும் ஏ கள்ளும் முள்ளும் ஏந்தி விடப்பா தூக்கி விடப்பா கட்டுங்கட்டு ஏ இருமுடி கட்டு ஏ சாமியே ஐயப்போ ஏ பகவானே ஏ பகவதியே ஏ ஈஸ்வரனே ஏ சாமியே ஐயப்போ ஏ சாமி அப்பா ஆ சரணம் அப்பா ஆ வந்தோம் அப்பா ஆ வாரம் அப்பா ஆ ஏழையப்பா நீ காக்கணும் அப்பா ஆ என் குருநாதா ஆ சாமியே ஐயப்போ ஏ நெய் அபிஷேகம் ஏ பால் அபிஷேகம் ஏ பன்னீர் அபிஷேகம் ஏ கற்பூர தீபம் ஏ அவளும் பணியும் ஏ சாமியே ஐயப்போ ஏ சாமி பாதம் ஐயப்ப பாதம் தேவன் பாதம் சாமியே ஐயப்போ ஏ பகவானே ஏ பகவதியே ஏ ஈஸ்வரனே ஏ சுவாமியே ஐயப்போ ஏ சாமி சரண ஐயப்பன் பாதம் தேவி பாதம் தேக பலந்தா பாத பலந்தா சுவாமியே ஐயப்போ ஏ பகவான் சுவாமியே கன்னிமூல கணபதி பகவானே காந்தமல ஜோதியே ஹரிஹர சுதனே அன்னதான பிரபுவே ஆறுமுக சோதரனே ஆபத்தில் காப்பவனே என் தமிழ் சுவையே ஈசன் திருமகனே ஈடில்லா தெய்வமே உண்மை பரம்பொருளே உலகாளுங்காவலனே உண்மைக்கல் விருந்தவனே ஊழ்வினை அளிப்பவனே நல்லோர் கல்பவனே எங்கள் குல தெய்வமே பங்காளனே அந்த மூர்த்தியே ஐங்கரன் தம்பியே ஐயமெல்லாம் திருப்பவனே இல்லா திருமணியே பெரும் திருவிளக்கே ஓங்கார பரம்பொருளே போதும் மறைபொருளே அவதரங்கள் அல்பவனே வாக்கியம் அளிப்பவனே கலியுக வரதனே சபரிமலை சாஸ்தாவே சிவன்மால் திருமகனே சிவன் ஐக்கியமே அச்சன்கோயில் அரசே ஆரியங்காவு ஐயாவே பச்சைமலை பாலகனே பொன்னம்பல வாசனே வில்லாளி வீரனே மணி கண்டனே உத்திரத்தில் உயர்த்தவனே உத்தமனின் சத்தியனே பம்பையில் பிறந்தவனே பாவமெல்லாம் அழித்தவனே பந்தள மாமணியே சகலகலை வல்லோனே சாந்தரம் தெய்வரனே திருமகன் குறை தீர்த்தவனே குருதட்சணை அளித்தவனே புலிப்பாலை கொண்டவனே அன்புலி வாகனனே ஆயினூர் தீர்த்தவனே திருவூர் பம்பை புண்ணியமே குருவின் குருவே வாவரின் தோழனே துளசிமணி மார்பனே முள்ளம் அளிப்பவனே திருமுடி பிரியனே எருமேலி சாஸ்தாவே நித்திய பிரம்மச்சாரியே நீலவசதாரியே வேட்டி துள்ளும் பேரழகே கருப்பண்ண சுவாமியே கண்கண்ட தெய்வமே வருவானம் தளிப்பவனே சாஸ்தாவின் நந்தவனமே சாய்ந்தரும் பேரழகே பேருந்தோறு தரிசனமே பேராமை ஒழிப்பவனே காளை கட்டி நிலையமே அதுவெட்டு பிரியனே அழுதாமலை ஏற்றமே ஆனந்த பஜனை பிரியனே கல்லிடும் குன்றே உடும்பாறை கோட்டையே இச்சை தவிர்ப்பவனே கரிமலை ஏற்றமே கரிமலை இறக்கமே கரிமலை இறக்கமே பிரியாணி வட்டமே பிரியாணி வட்டமே பம்ப நதி தீர்த்தமே பம்பையில் பிறந்தவனே பாவமெல்லாம் ஒழிப்பவனே திரிவேணி சங்கமமே திருராமர் பாதமே சக்தி பூஜை கொண்டவனே சபரிக்கருள் செய்தவனே ஜோதி திருவொளியே தீராதரோ தீர்ப்பவனே பம்பா விளக்கே தலைவனை ஒழிப்பவனே தென்புறத்து வழிபாடே தென்கொள்ளை வழிபாடே திருபம்பை உண்ணியமே நீதிமலை ஏற்றமே நிறைவுள்ளம் தருபவனே அப்பாச்சி மேடே அப்பாச்சி குழியே சபரி பீடமே மரங்கொத்தி ஆளே புலி தீர்த்தமே கருப்பண்ண சுவாமியே கண்கண்ட தெய்வமே பதினெட்டாம் படி கருப்பே பகவான் சன்னதியே பவரச பேரறிவே பசுனை அபிஷேகமே கற்பூர பிரியனே நாகராஜா பிரபுவே மாளிகைப்புறத்து அம்மனே பஞ்சமதா திருவருளே அக்னி குண்டமே அங்கார பிரியனே பஸ்ம குளமே சத்குருநாதரே குருவின் குருவே மகர ஜோதியே மங்கள மூர்த்தியே சுவாமியே
சரணமையப்பா. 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 மொத்தமா கையில மொத்தமா அப்படியே எல்லாம்.
சரணமையப்பா.
ஓ பரிசுனான தண்ணி அணியப்ப சாமியே சரணமையப்பா.
சாமியே சரணமையப்பா. சாமியே ஐயப்போ சாமி சரணம் ஐயப்ப சரணம் தேவன் சரணம் ஈஸ்வரனே சுவாமியே ஐயப்போ தேக பலந்தா தேக பலந்தா பாத பலந்தா கட்டு.
ஐயப்போ சாமியே ஐயப்ப சரணம் சாமி சரணம் தேவி சரணம் ஈஸ்வரியே ஐயப்போ சாமியே நாக வளர்ந்தா நாக வளர்ந்தா தேக வளர்ந்தா. ராம ஐயப்பா ஹே ராம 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 ராம ஐயப்பா ஹே அதில் ஒரு தீபம் சபரிமலை ஐயப்பா. ஹே சாஸ்தாவே ஐயப்பா ஹே ராம ராம ஐயப்பா ஹே ராம ராம ஐயப்பா ஹே ஓமகுண்ட வாசா ராம ராம ஐயப்பா ஆ ஓங்கார ரூபனே ராம ராம ஐயப்பா ஹே சபரிமலை ஐயப்பா ஹே சாஸ்தாவே ஐயப்பா ஹே ராம ராம ஐயப்பா ஹே ராம ராம ஐயப்பா ஹே கன்னிமூல கணபதியே ராம ராம ஐயப்பா ஆ கன்னி மாற காக்க வேணும் சபரிமலை ஐயப்பா. ஹே சாஸ்தாவே ஐயப்பா ஹே ராம ராம ஐயப்பா ஹே ராம ராம ஐயப்பா ஹே ராம ராம ஐயப்பா ஹே ஒன்றாம் திருப்படியா ராம ராம ஐயப்பா. ஹே அதில் ஒரு தீபம் சபரிமலை ஐயப்பா. ஹே சாஸ்தாவே ஐயப்பா ஹே ராம ராம ஐயப்பா ஹே ராம ராம ஐயப்பா ஹே ராம ராம ஐயப்பா ஹே ரெண்டாம் திருப்படியா ராம ராம ஐயப்பா. அதில் ஒரு தீபம் சபரிமலை ஐயப்பா. ஹே சாஸ்தாவே ஐயப்பா ஹே ராம ராம ஐயப்பா ஹே ராம ராம ஐயப்பா ஹே ராம ராம ஐயப்பா ஹே மோ ஹே சாஸ்தாவே ஐயப்பா ஹே ராம ராம ஐயப்பா ஹே ராம ராம ஐயப்பா ஹே ராம ராம ஐயப்பா ராம ராம ஐயப்பா.
ராம ஐயப்பா.
ஹே நாலாம் திருப்படியா ராம ராம ஐயப்பா. அதில் ஒரு தீபம் சபரிமலை ஐயப்பா. ஹே சாஸ்தாவே ஐயப்பா ஹே ராம ராம ஐயப்பா ஹே ராம ராம ஐயப்பா ஐந்தாம் திருப்படியா ராம ராம ஐயப்பா.
சாஸ்தாவே ஐயப்பா.
அதில் ஒரு தீபம் சபரிமலை ஐயப்பா. அதில் ஒரு தீபம் சபரிமலை ஐயப்பா. சத்தாவே ஐயப்பா.
சாஸ்தாவே ஐயப்பா.
ராம ராம ஐயப்பா.
ராம ராம ஐயப்பா.
ராம ராம ஐயப்பா.
ராம ராம ஐயப்பா.
ஆறாம் திருப்படியா ராம ராம ஐயப்பா.
ஆறாம் திருப்படியா ராம ராம ஐயப்பா.
அதில் ஒரு தீபம் சபரிமலை ஐயப்பா.
அதில் ஒரு தீபம் சபரிமலை ஐயப்பா.
சத்தாவே ஐயப்பா.
சாஸ்தாவே ஐயப்பா.
ராம ராம ஐயப்பா.
ராம ராம ஐயப்பா.
ராம ராம ஐயப்பா.
ராம ராம ஐயப்பா.
ஏழாம் திருப்படியா ராம ராம ஐயப்பா.
ஏழாம் திருப்படியா ராம ராம ஐயப்பா.
அதில் ஒரு தீபம் சபரிமலை ஐயப்பா.
அதில் ஒரு தீபம் சபரிமலை ஐயப்பா.
சத்தாவே ஐயப்பா.
சாஸ்தாவே ஐயப்பா.
ராம ராம ஐயப்பா.
ராம ஐயப்பா.
ராம ராம ஐயப்பா.
ராம ஐயப்பா.
எட்டாம் திருப்படியா ராம ராம ஐயப்பா.
எட்டாம் திருப்படியா ராம ராம ஐயப்பா.
அதில் ஒரு தீபம் சபரிமலை ஐயப்பா.
அதில் ஒரு தீபம் சபரிமலை ஐயப்பா.
சத்தாவே ஐயப்பா.
ஐயப்பா.
ராம ராம ஐயப்பா. ஒன்னாம் திருப்படியா ராம ராம ஐயப்பா.
ராம ராம ஐயப்பா.
அதில் ஒரு தீபம் சபரிமலை ஐயப்பா.
அதில் ஒரு தீபம் சபரிமலை ஐயப்பா.
ராம ஐயப்பா. ராம ராம ஐயப்பா. பதினஞ்சாம் திருப்படியா ராம ராம ஐயப்பா. அதில் ஒரு தீபம் சபரிமலை ஐயப்பா. சத்தாவே ஐயப்பா. ராம ராம ஐயப்பா. ராம ராம ஐயப்பா. பதினாறாம் திருப்படியா ராம ராம ஐயப்பா.
அதில் ஒரு தீபம் சபரிமலை ஐயப்பா.
சத்தாவே ஐயப்பா.
சாஸ்தாவே ஐயப்பா.
ராம ராம ஐயப்பா.
ராம ராம ஐயப்பா.
ராம ராம ஐயப்பா.
ராம ராம ஐயப்பா.
பதினேழாம் திருப்படியா ராம ராம ஐயப்பா.
பதினேழாம் திருப்படியா ராம ராம ஐயப்பா.
அதில் ஒரு தீபம் சபரிமலை ஐயப்பா.
அதில் ஒரு தீபம் சபரிமலை ஐயப்பா.
சத்தாவே ஐயப்பா.
சாஸ்தாவே ஐயப்பா.
சத்தாவே ஐயப்பா.
சாஸ்தாவே ஐயப்பா.
ராம ராம ஐயப்பா.
ராம ராம ஐயப்பா.
ராம ராம ஐயப்பா.
ராம ராம ஐயப்பா.
திருப்பதி பதினெட்டு ராம ராம ஐயப்பா.
ராம ராம ஐயப்பா.
அதில் ஒரு தீபம் சபரிமலை ஐயப்பா.
அதில் ஒரு தீபம் சபரிமலை ஐயப்பா.
சத்தாவே ஐயப்பா.
சாஸ்தாவே ஐயப்பா.
ராம ராம ஐயப்பா.
ராம ராம ஐயப்பா.
ராம ராம ஐயப்பா.
ராம ராம ஐயப்பா.
திருப்பதி பதினெட்டு ராம ராம ஐயப்பா.
திருப்பதி பதினெட்டு ராம ராம ஐயப்பா.
அதில் ஒரு தீபம் சபரிமலை ஐயப்பா.
அதில் ஒரு தீபம் சபரிமலை ஐயப்பா.
சத்தாவே ஐயப்பா.
சாஸ்தாவே ஐயப்பா.
ராம ராம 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 ஐயப்பா சுவாமியே சுவாமியே ஐயப்ப சுவாமியே, திருப்பதி பதினெட்டு சாமியே, கன்னி சாமியே, கண்கண்ட தெய்வமே, பதினெட்டாம் படி கருப்பே சுவாமியே.
ராம ராம ஐயப்பா.
பிள்ளைகளையும் பொறுத்து காத்து ரசிக்க வேண்டும். ஸ்ரீ ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா. காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கியாலும் ஸ்ரீ ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா. பூதநாத சதானந்த சர்வபூத தயாபர ரச்ச ரச்ச மகாபாகு தாசே திவ்யம் நமோ நமக சுவாமியே சரணமையப்பா. பூதநாத சதானந்த சர்வபூத தயாபர ரச்ச ரச்ச மகாபாகு தாசே திவ்யம் நமோ நமக சுவாமியே சரணமையப்பா. பூதநாத சதானந்த சர்வபூத தயாபர ரச்ச ரச்ச மகாபாகு தாசே திவ்யம் நமோ. எங்கும் நிறைந்தவரே ஏகாந்த மூர்த்தியே ஏழை பங்காளனே ஒப்பில்லா திருமணியே ஒளிரும் திருவிளக்கே சிங்கார பரம்பொருளே சுவாமியே சாமியே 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 சுவாமியே பிரியரே தமிழ் சுவையே அன்னதான பிரபுவே ஐந்து மலை கதிபதியே ஐந்து மலை ஏற்றமே அன்னதான பிரபுவே கன்னி சாமியே கண்கண்ட தெய்வமே ஏழை பங்காளனே ஒப்பில்லா திருமணியே ஒளிரும் திருவிளக்கே சிங்கார பரம்பொருளே படுத்த சுவாமியே கண்கண்ட தெய்வமே நீதிமலை ஏற்றமே நெய்யபிஷேக பகவானே கற்பூர ஜோதியே காந்தமலை ஜோதியே எங்குருநாதரே குருவின் குருவே பம்பையில் பிறந்தவனே பௌரட்ச பேரருவே பந்தளத்து ராஜாவே பகவான் சன்னதியே ஏழை பங்காளனே கோழை பங்காளனே ஒப்பில்லா திருமணியே ஒளிரும் திருவிளக்கே சிங்கார வரம்பொருளே படுத்த சுவாமியே கண்கண்ட தெய்வமே இருமுடி பிரியனே இந்தமிழ் சுவையே ஈசனின் திருமகனே ஈடில்லா தெய்வமே குரும்பாறை கோட்டையே உண்மை பரம்பொருளே ஓம் சாமியே ஓம் ஹரிசானத்தினேப்ப சரணமையப்பா.
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சாமியே சாமியே சாமியே
சரணமையப்பா. போதநாதர்
சாமியே சாமியே.
சரணமையப்பா. சரணமையப்பா.
லோகவீர மகாபூஜ்யம் சர்வரட்சாகரம் விபும் பார்வதி ஹிருதயானந்தம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம்.
சாமியே சரணமையப்பா.
விப்ரபூஜ விஸ்வவந்தியம் விஷ்ணு சம்போ பிரியம் சுகம் விப்ரபிரசாத நிரதம் சாஸ்தாரம்.
பிரணமாம்யகம்.
சுவாமியே சரணமையப்பா.
அஸ்மத் குலேஸ்வரம் தேவம் அஸ்மத் சத்ரு விநாசனம் அஸ்மசிஷ்ட பிரதாதாரம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம்.
சுவாமியே சரணமையப்பா.
அர்த்தமாதங்க கவனம் காருண்யாமித பூரிதம் சர்வ விக்னஹரம் தேவம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம்.
சுவாமியே சரணமையப்பா.
பாண்டியே சம்சதிலகம் கேரளே கேலி விக்கிரகம் ஆத்ரத்ராணவரம் தேவம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம்.
சுவாமியே சரணமையப்பா.
பக்தரட்சாகரம் தேவம் ஆச்சிரிதாரி விநாசனம் பக்தசிஷ்ட பிரதாதாரம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம்.
சுவாமியே சரணமையப்பா.
யஸ்ய தன்வந்திரி மாதா பிதா ருத்ரோ விச்சத்தமக தம் சாஸ்தாரம் மகாவந்தே மகாவைத்தியம் தயாநிதும்.
சுவாமியே சரணமையப்பா.
ஸ்ரீயம் பராபராதீசம் கணாசீம சமன்விதம் கஜாரூடம் மகாவந்தே சாஸ்தாரம் குலதெய்வதம்.
சுவாமியே சரணமையப்பா.
பூதநாத சதானந்த சர்வபூத தயாபர ரட்ச ரட்ச மகாபாவம் சாஸ்தே துப்யம் நமோ நமக.
சுவாமியே சரணமையப்பா.
பஞ்சரத்னாக்யோ மேதைக்யோ நித்தம் சுத்தவடே நரக தஸ்ய பிரசன்னோ பகவான் சாஸ்தா வசதி மானசே.
சுவாமியே சரணமையப்பா.
சாமியே சாமியே.
சரணமையப்பா. சரணமையப்பா.
ஓம் ஹரிஹரசுநாத ஐயப்பா.
ஓம் ஹரிசுநாதன் ஐயப்பா சுவாமியே சரணமையப்பா. அதை எடுத்து போடுங்க. பூரா பூரா எரிஞ்சிருச்சு. முடிஞ்சுவா
சாமி சாமி இருங்க இருங்க ஐயப்பா.
சாமி விழுந்து ஐயப்பனை விழுந்து கும்பிடுங்க.
அடுத்து இந்தாங்க சாமி.
வா வாங்க. சாமி சாமியா சாமி
சாமி
சாமி சாமி. இதில் ரெண்டு இது இருக்கு, ரெண்டு இது வந்து ஜோல்னா பையன் இருக்கு. பிரசாதம் வாங்கி வீட்டில் வந்து படிக்காயை உடச்சிட்டு நான் வரணும்.
பின்னாடி வா, நான் மோகன் தட்டை கொடுங்க. மாமா மாமா வாட்ஸ்அப் புளியோதரை மட்டும் லைட்டாக வந்து
ஏன் உங்க வீட்டால் வாங்கி கொடுங்க.
அஞ்சு அஞ்சு ஒட்டஞ்சு
நானே அவ எனக்கு அவசரம் வியாபாரம் அதுதான் டக்குன்னு முடிஞ்சு ஓடணும்.
சாமி அவங்க பூரா எல்லாம் வாங்கிக்கோங்க சாமி, அவங்களுக்கு கொடுங்க. வாங்கி.